ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் SUBRAMANIYA BHUJAGAM தமிழின் பகுதி பதினான்கில் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். இன்றைய பகுதியில் திருமுடி சிறப்பு என்ற பகுதியை உங்களுக்கு திருமுடியில் இருந்து உடம்பு வரைக்கும் அபிஷேக சண்முகரின் அபிஷேக காட்சிகளுடன் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய பக்தி பாமாலையுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, சண்முகநாதன் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். எனதங்க நீ மைந்த வாழ்கென்று மோந்தே ஈசன் களிக்கின்ற தேசொன்று முடிசேர் நின திங்கள் முகமாறு மறவாது பணிவேன் நிலை நின்ற செந்தூரில் வெளி நின்ற தேவே எளி நின்ற தேவே. எனதங்க நீ மைந்த வாழ்கென்று மோந்தே ஈசன் களிக்கின்ற தேசொன்று முடிசேர் நின திங்கள் முகமாறு மறவாது பணிவேன் நிலை நின்ற செந்தூரில் வெளி நின்ற தேவே எளி நின்ற தேவே.
கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு தலை முதல் கால் வரை இளநீர், சந்தனம், விபூதி மற்றும் பால் அபிஷேகத்தை இந்த படங்களுடன் உங்களுக்கு அர்ப்பணித்துள்ளேன். விளக்கம்: சிவபெருமான் முருகனை மைந்தா நீ என் உடம்பே என்று சொல்லி முருகனின் முகத்தை முகர்ந்து கழிக்கின்றார். அத்தகைய கிரீடம் அணிந்த திங்கள் போன்ற திருமுகத்தை நான் மறவாது தியானம் பண்ணுவேன் என்ற விளக்கத்துடன் இத்துடன் பாத தேசக வர்ணகை முடிந்தது. நாளை வேண்டுகோளில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.